Kovai PSG கலை அறிவியல் கல்லூரியில் இந்திய பொருளாதாரம் சுயசார்புக்கான நோக்கம் குறித்த கருத்தரங்கு மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை துவக்க விழா. கோயம்புத்தூர், நவம்பர் 30, 2024. கோவை PSG கலை அறிவியல் கல்லூரியில் இந்திய பொருளாதாரம் சுயசார்புக்கான நோக்கம் குறித்த கருத்தரங்கு மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள பொதிகை அரங்கில் நடைபெற்றது. கோவை சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை நிறுவனர் டாக்டர் RK Govindarajan அனைவரையும் வரவேற்றார். கல்லூரி முதல்வர் பிருந்தா தலைமை வகித்து வாழ்த்துரை வழங்கினார். ரூட்ஸ் நிறுவனத்தின் மனிதவளத்துறை இயக்குநர் டாக்டர் கவிதாசன் துவக்க உரையாற்றினார். கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் டாக்டர் டி சுரேஷ்குமார் சிறப்புரையாற்றினார். சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர் ஓசை காளிதாசன் சிறப்புரையாற்றினார். இறுதியில் பொருளாதாரத்துறை தலைவர் ரவிக்குமார் நன்றியுரை கூறினார்.
சார், அப்படியே இருங்க.
சார், அப்படியே இருங்க, அப்படியே.
சார், அப்படியே இருங்க சார்.
சில நாடுகள் எப்பொழுது நிலநடுக்கம் வரும் என்று அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில நாடுகள் மலைப்பிரதேசமாக இருக்கும். ஆனால் நம்முடைய பாரத தேசத்தை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இதை பாரதி எண்ணி பார்த்தார். என்னெரும் பெரு நாடு, காயும் கிழங்கும் கணக்கின்றி தரும் நாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடு, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று சொன்னார். 2000 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்ம நாடு பொருளாதாரத்தில் சிறந்த ஒரு பூமியில் இருக்கக்கூடிய சொர்க்கமாக இது கருதும். இங்கிருக்கிற செல்வங்களை அள்ளிச் செல்லத்தான் வந்தார்கள், அத்தனையும் அள்ளிச் சென்றார்கள். ஒருவன் எழுதினார், பாரத தேவியே நீ பாக்கியமிக்கவள், ஏனென்றால் எத்தனை பேர் உன்னை கொள்ளையடிச்சாலும் இன்னும் நீ இளமையாகவும் வளமையாகவும் இருக்கிறாய் என்று எழுதினார். ஆகவே இதைத்தான் நம்முடைய அந்த காலத்தில் இருந்ததை பாரத
Wonderful initiative which you have given us to our PSG College of Arts and Science. Definitely we also will act accordingly and we will prove ourselves, and the young budding researchers definitely will be benefited out of it. As he promised now, he said we will, in shortly we will get the